வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாழ்க வாயக்கா, போட சொரக்கா, டே வெண்டக்கா, டே முண்டக்கா, டே கொத்தரக்கா, டே நூக்கலு, டே பீட்ரூட், டே உருளைக்கிழங்கு, போடா தண்டா.
அட போடா பூசணிக்கா, ஏ புடலங்கா, அட சுண்டக்கா, அட கத்திரிக்கா, அட முருங்கக்கா, ஏ பாவக்கா, அட கேரட், அட முண்டா.
டேய் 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 டேய். டேய் வராங்க. யாரா முண்டா யாரா தண்டோ? இந்த மார்க்கெட்டா இது கத்திரி ஒரு செய்றீங்க. அரசபை அவை அதற்கு தேவை. நல்ல வார்த்தை பேசுங்கடா.
மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
டேய் வராங்க. மாலையே என் கைத்துல போடாம நீயா போட்டுக்கிறீங்க.
நான் எவ்வளவு கேள்வி கேட்டீங்க மகாராஜா?
ஆமா, கெட்டு போச்சு
காலமா கெட்டு போய் கிடக்குதுங்க. எந்த நேரத்தில் எது நடக்குன்னு சொல்ல முடியாது.
தெரியாது.
நினைச்சா விற்கிறாங்க.
எல்லாத்தையும் வைக்கிறாங்க.
வெடிகுண்டு, வெடிகுண்டு.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
உன் மேல பொறாம உள்ளவன் எவனாக வெடிகுண்டு வச்சிருந்து அது தெரியாம கொண்டாந்து வாங்க நாங்க போட்டு அது டமார்னு வச்சு நீங்க படார்னு போய் சேர்த்துட்டா ஒரு வார்த்தைக்காக சொல்றேன்.
ஆமா, ஓட்டு வெற்றி. நாமா மன்னராயிருக்கே.
காவல்காரர் இருவரும் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். ஒரு நல்ல எண்ணம்.
நல்ல இடமா நம்ம ஊர் சாகவே கூடாது. நாட்டு நிம்மதியா இருக்க வேண்டும். நிக்காதீங்க. போடுறா மாலை. மாலை கீழே போட சொன்னேன்.
போற நினைக்கிற போட்டோம்.
டேய், மாலை எடுத்து என் திரு கழுத்துல போடுறேன். டேய், என்ன ஜனத்துல புதிர்கண்டா?
ஐயா கீழே தொழில் ஒரு குண்டு
டேய், குண்டா சண்டா சைலண்ட்.
சண்டு சண்டு
சண்டு வேற குண்டு வேற. ஆளுக்கு சண்டு இருந்தாதான் ஆளுக்கு பெருமை, அந்த சண்டுக்கு பெருமை.
பெருமை.
டேய் விடுறாரு. டேய், முட்டை எவ்வளவு பணம் கொடுத்து?
ஐநூறு
டேய், ஒரு மாலை என்ன விலை?
நூத்தி ஐம்பது ரூபா, முன்னூறு ரூபா எத்தனை செய்யலாம்?
ரெண்டு மாலை அப்ப ரூபாய் என்னாச்சு?
ஆளுக்கு நூறு, கணக்கு நேரு.
ஏண்டா எட்டு செய்யப்படா மாபத்தவர்றா செய்யவே கூடாது.
தவறு கூடாது.
அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
சொத்து
மாபத்தவரு கணக்கு கணக்காக இருக்கணும். அது போகாட்டம் நான் காலதாமதம்.
குரங்கு மகாராஜா
குரங்கு
உட்காருங்க மகாராஜா.
உட்காருங்க.
ஆமா, உங்க அக்கா யாருங்க?
வாயா போடுறான்.
சுத்தமா பேசுறான்னு சொல்லுவதை வாழ்க்கை
ஏய், அரசவை அவை அதற்கின்ற அவை நல்ல வார்த்தை பேசணும், கெட்ட வார்த்தை பேசவே கூடாது.
ஆமாங்க, சரிங்க. ஆமா, இல்ல பேச மாட்டோம்.
உட்காருங்க.
அவருங்க மகாராஜா.
ஐயா, ஏண்டா காலதாமதம் கேட்டீங்க?
ஏடா பையா? ஆமா, தெரியாது.
உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
எனக்கு ஏன் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் ஆகி போச்சுக்கோ.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கடா?
அடமானம் வச்சுட்டேன், கோயிலுக்கு போட்டுக்கிறேன்.
புத்தி இருக்கா? நிலமா போய் கூட அனுபவிப்பதற்கு உனக்கும் மனைவி திருமணம் ஆகாம எதுடைய கல்யாணம் நடக்கும்?
எங்கெங்கயோ எப்படி எப்படியோ மாறி மாறி நடக்குதுங்க.
ஏய் விதிடா, விதி விதி விதி.
ஐயா, அது போலாம் இல்லைங்க.
ஆமா
உங்களை மாதிரி பெரியவங்களா பார்த்தாங்க, ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
ஆமா.
அதுல எந்த குறையும் கிடையாதுங்க.
கல்யாணம் பண்ணி ரொம்ப நாள் உருண்டு ஓடி போச்சு.
ஆ
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் குழந்தையோ குட்டியோ எதுவுமே கிடையாது.
டேய், குழந்தைன்னா குட்டின்னா
குழந்தைன்னா ஆம்பளை பசங்க, குட்டின்னா பொம்பளை பசங்க.
இந்த பாராட்டு வந்துதான் என்ன ஆசாது வேற வேற தூக்கி பேசுறேன்.
ஆட்டுங்க ஆட்டுங்க, பாராட்டு பாராட்டு. ஐயோ, எல்லாரும் ஊர்ல கச கசா கொச கொசான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏண்டா அதெல்லாம் கச கசானா கொத்து கொச்சானா?
இதுங்க கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆகுது, ஜோடி போட்டு ஊரு ஊரா சுத்துதுங்களே, ஒரு குழந்தை குட்டிக்கு வழி இருக்குதா?
ஆமா,
இதெல்லாம் ஒரு ஜென்மமா?
யார கேக்குற?
ஐயோ, எங்களை முன்னால விட்டுட்டு பின்னாடி பேசுறாங்க.
பல பேர் பல பேசுவாங்கடா.
அவமானமாய் போச்சு.
உனக்கு
நமக்குன்னு ஒரு குறை வந்தா ஆண்டவன் கிட்ட தானே முறையிடணும்.
முறை என்ன
என்னுடைய ஆண்டவன் திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு வேண்டுதலை போட்டேன்.
என்ன பதில் பண்றீங்க?
ஏழுமலையானே ஏழுமலையானே, என் குடும்பத்துல எனக்கு என் மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா
ஏன் சொத்தை எல்லாத்தையும் வித்து வா உண்டியில போட்டுற ஏழுமலைன்னு வேண்டிக்கிட்டு.
ஏண்டா சொத்தின்றே ஒரு பத்து ஏக்கரா இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
ஒரு அஞ்சு ஏக்கரா, ஒரு ரெண்டு ஏக்கரா, அஞ்சு சேர்த்து
ஊர்ல இருக்கிற புறம்போக்கு மொத்தம் என்னதான்.
கம்மியா சொல்றவனுக்கு வக்கமாக இல்லை.
முள்ளு புறம்போக்கு, நத்த புறம்போக்கு, ஓன புறம்போக்கு,
ஏறியார போகும்போது
உன்னை
அனுபவிக்கலாம்.
ஆமா விட்டுணும்.
அரசாங்கம் கேட்டா இப்போது எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சொத்து
ஒரு பசுமாடு மட்டும்தான்.
பசுமாடு குடிக்க பெரிய சொத்து
சைலண்ட். ஒருத்த பத்து ஏக்கரா நிலம் வச்சிருந்தா அந்த அவனுக்கு பெருமையா தெரியுது. இந்த பசுமாடு எனக்கு பெருமை.
எப்படிரா?
சைலண்ட். வித்தியாசமான பசுங்க.
எப்படிரா அது?
ஆனா வித்தியாசமா பால் கறக்குது.
எப்படி கிடக்கு?
காலையில அஞ்சு லிட்டர் சர் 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 டமா கோவிந்தா. சாயந்தரம் அஞ்சு லிட்டர் சர் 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 டமா கோவிந்தா.
அது கோயிந்தாதானா?
இங்க கறக்கவும் உதைக்கவும் பல்லுவா தப்பல.
சரியா புத்து
இத கொண்டு போய் எவன் தலைமையில கட்டுறான்னு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டேன்.
இப்படி இருக்கிற காலத்துல எப்படி நான் வேண்டுதல் செய்தேனோ அதே போல ஆண்டவனுடைய அருளால் எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா, நான் கொடுத்து வச்சவன், கொடுத்து வச்சவன் நிறைவேற்றணுமே.
சொன்ன வாக்க காப்பாத்த சொத்தை விட்டு உண்டியில போற சொன்னேன். என் சொத்து இந்த பசுமாடு தானே, இந்த பசுமாட்டை சண்டைக்கு ஓட்டி போலான்னு கிளம்புறேன்.
ஆமா ஆமா ஆமா.
வீட்டுல நாய் பூனை வளர்க்க கூடாது.
டேய், நாய் வளர்க்கலாம்டா, ஆனா பூனை வளர்க்கக்கூடாது.
செல்லமா ஒரு பூனை குட்டி வளர்க்கிறேன்.
ஆமா,
நாங்க எங்க போனாலும் எங்க காலை சுத்துது.
அத பூனை குட்டி காசா சுத்தம்.
உடனே என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்ன, ஏம ஏம
யார் யாரை
ஏ திம்ம திம்ம
அங்க செல்லமா அந்த ஏ உன்னை தாண்டிய அங்க அங்க என் பொண்டாட்டிய நைஸ் பண்ற.
ஏய், யார வாடி போடுங்க? அரவணைப்பு.
முன்னாடி எங்க போனா அந்த பூனை குட்டி நம்ம காலை சுத்துது.
ஆமா, தூக்கம்.
பூனை குட்டியை நீ தூக்கோ, பசுமாட்டை நான் ஓட்டிக்கிறேன். கொண்டு போய் சந்தையில வித்துட்டு அந்த துட்டு கொண்டு போய் பகவானுக்கு உண்டியில போடணும்.
ஆமா,
நேரா தேப்பந்த சந்தையில் ஓட்டுமே நிறுத்துறேன்.
ஓட்டி போனேன்.
ஆட
மொத்த பேரும் மோதிரம் வரா என் பசுவான்.
ஏய், மொத்தம் ஒரு வாரம் பசம் இருக்கும். கொள்ளு புண்ணாக்கு தவிடு பில்லு போட்டிருப்ப
சும்மா மினி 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 இருக்குதுங்க.
கண்ணை பறிக்குது.
ஒருத்த வடியாடுறா வாழை பிடிக்கிறான், ஒருத்த வடியாடுறா காலை பிடிக்கிறான், இன்னொருத்த வடியாடுறா காலங்கத்து புடிச்சு சுழிக்குதான்னு பாக்குறான்.
பானை பிடிக்கிறான், காலை பிடிக்கிறான். பார்க்க மாட்டானா?
எல்லாரும் நீங்க இன்னொருத்தர் ரொம்ப தூரத்துல இருந்து ஓடியாந்தான். ஓடியாந்த வேகத்தை ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளிட்டு தூக்குடா துணி வேண்டாம்.
யாரா துணி சொல்ற?
அதுதான் நானும் கேட்டேன். யோ கையை குடிக்கான். யதார்த்தமா கையை கொடுத்தேன். ஐயா இப்படி போட்டுட்டாங்க துணிய.
ஆமா, என்ன கேக்குறான்?
அவன் கேக்குறான், இவளை தள்ளி அவளை வச்சுக்கிறியா, இல்ல அவளை தள்ளி இவளை வச்சுக்கிறியா? இப்போ நீ எவளை வச்சுக்கிற?
இப்போ யாரையும் வச்சுக்கிற அவரு
என்னடா இதுன்னு கேட்டேன்.
இதுக்கு பேர் தான் மறைமுகமான வியாபாரம்.
வியாபாரம்.
மறைமுகமான வியாபாரம் எனக்கு தேவை.
ஆமா,
நேரடியா வேலையை சொல்றேன். சௌகரியப்பட்டா வாங்கி போயாங்க சொல்லியா விலையன்னா சத்துன்னு ஒரு விலையை சொன்னேன்.
சொல்லிருப்பேன். நான் சொன்னேன்.
இந்த பசுவாட விலை ஐயாயிரம்.
ஐயாயிரமா?
ஐயாயிரம் ரூபாய் கட்டு என் கையில கொடுத்துட்டு கவுத்து பிடிச்சி இழுக்கிறான்.
பணம் வந்து விடுவானா?
நான் விடுவேனா?
ஏன்டா விட மாட்டேன்?
அங்க ஒரு கண்டிஷன் போட்டேன்.
என்ன போட்டிருக்க?
என் பொண்டாட்டி பூனை குட்டி வச்சுக்கிறாது மியா மியான்னு கத்திக்கிறே இருக்குது.
சொல்ல குடுக்கிறேன்,
இத்த எங்க தாண்டா ஓய்க்கணும்னு முடிவு பண்ண.
முடிவு பண்ணிட்டேன்.
இந்த பூனை குட்டியை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் என் பசுமாட்டை ஐயாயிரத்துக்கு கொடுப்பான் அப்படின்னு. உடனே அவன் என்ன நினைக்கிறான், பசுமாட்டி ஐயாயிரத்துக்கு சொன்னா இது என்ன சொல்ல போறான்? நானே வாங்கிக்கிறேன் நானே வாங்கிறேன் பதைக்கிறான்.
சொல்லிக்க மாட்டானா?
சத்து சொல்லியா விலை என்ன?
சொல்லிருப்பிய.
சட்டுன்னு ஒரு விலை சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
இந்த பூனை குட்டியோட விலை ஐம்பதாயிரம்.
பத்து மாட்டு வேலை ஐயாயிரம், ஆனா பொண்ணு வேலை ஐம்பதாயிரமா?
சரியான மாங்காய் மணியா இருப்பானா?
யாரா வாங்க மணியன்?
அவன் என்ன நினைக்கிறான், பசுமாட்டு விலையை பூனை குட்டிக்கு சொல்றான், பூனை குட்டி விலையை பசுமாட்டுக்கு சொல்றான். நம்ம கணக்கு ஒன்னாதான் சொல்லிட்டு ஐம்பத்தஞ்சாயிரத்தை என் கையில கொடுத்தான். பசுமாட்டையும் பூனை குட்டி ஓட்டி போயிட்டான்.
ஓட்டி போயிட்டான்.
சொன்ன வாக்கை காப்பாற்றணும்.
நிறைவேற்றணுமே.
இங்கிருந்து நேரா திருப்பதிக்கு போனேன்.
ஆமா,
கோவில் வாசிப்புல நின்னுக்கிறேன். ஏழுமலை
யாரா ஏழுமலை?
பக்கத்து விளையாடுறியா?
உங்களை அக்கூர் ஜானிக்கிறேன்.
வாய மூடுறா.
சொத்தை வித்து எடுத்துட்டு வந்துக்கிறேன். நான் ரோசக்காரன் சொத்தோட துட்டு ஐயாயிரத்தை உண்டியில போட்டேன். அந்த ஐம்பதாயிரத்து கொண்டு போய் பேங்க்ல போட்டேன்.
அடா பாவி, ஐம்பதாயிரம் உள்ளில் போட்டான்டா.
பேச்சு என்ன, சொத்தோட மதிப்பு எவ்வளவு, அது மட்டும் தான் போட்டேன்.
ஐயாயிரம். ஆமா,
கோயிலுக்கு தெரிஞ்சவனான கொண்டு போய் பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன்.
ஏண்டா எட்டு கையாண்டே வச்சுக்கிறியா?
இல்லைங்க, உஷாரா இருக்குதுங்க ஐயா.
பரவாயில்லையே. ஏண்டா
சாப்பிட்டு பின்னாடி படுத்துருந்துங்க.
தூங்கி எழுந்து பார்த்தா கனானாகா
எல்லாம் கனவு கனவுதானா?
உடுவாய் உடுவாய் உடுவாய்.
யார்
ஓஹோ, உங்களை பார்க்கலாம் என்று வேகமாக ஓடி வர தருவாய்.
காலதாமதம்? ஆமா,
எதிரே வந்து அழுவாங்க வந்து அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி தண்ணீர் குடிக்க செஞ்சு கேட்டா பொறியாச்சி கிட்டத்தட்ட ஆயா வெளியேறி பிஞ்சு நான் எடுத்த அதில் ஒரு அஞ்சு சாப்பிட்டுட்டே வந்த பாருங்க.
செஞ்சு பிஞ்சு.
நீயும் விடுவாயா?
டேய், நெஞ்சிடா நெஞ்சிடா நெஞ்சிடா. வராங்க இருவரும் கனவுதாரா? கனவு வரக்கூடாது. வர வேண்டும் என்றால் நிறைவேற வர வேண்டும். வெட்டி பேச்சு வர கிடையாது. பசு மாபத்தவரு இதை விட்டு இதை தொடு.
தவறு போடு.
ஆமா, அரசு கூடும் நேரமாகும். தளபதியார் காணவில்லை. தளபதியார் நாட்டை அழைத்து கொண்டு வாங்க.